நான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை, என்னை கடவுள் அனுப்பியிருக்கிறார் என்று பிரதமர் மோடி தேர்தலுக்கு முன்பு பேசியிருந்தது சர்ச்சையை கிளப்பிய நிலையில் சில மனிதர்கள் தங்களை சூப்பர்மேன் என நினைத்துக் கொள்வதாக RSS தலைவர் mohan bhagwat பிரதமர் மோடியை மறைமுகமாக தாக்கியுள்ளார்.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.
அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களில் மோடியை ஒரு காட்மேன் என ப்ரொஜெக்ட் செய்தனர் பாஜகவினர். மனித பிறவியே இல்லை, கடவுளின் தூதர், விஸ்வகுரு என பல டைட்டில்கள் வைத்து மோடி அழைக்கப்பட்டார். குறிப்பாக ஒரு நேர்காணலில் பேசிய அவர், நான் என் அம்மா இறக்கும் வரை சாதாரண ஒரு மனிதன் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் இறந்த பிறகு என் வாழ்வில் நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து பார்த்தால் நான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை என்று புரிகிறது. கடவுள் பூமியில் அவருடைய பணிகளை முடிக்க என்னை அனுப்பியுள்ளார். இந்த பதவி புகழ் எல்லாம் அவர் கொடுத்ததுதான். அதனால் தான் நான் சுறுசுறுப்பாக சோர்வடையாமல் செயல்படும் ஆற்றலை பெற்றுள்ளேன் என்று நினைக்கிறேன். நான் சொல்வதற்கு பல விமர்சனங்கள் வரலாம், ஆனால் நான் உணர்ந்தவற்றை சொல்கிறேன். நான் கடவுளின் கருவி மட்டும்தான். அவர் என் மூலமாக என்ன செய்ய நினைக்கிறாரோ அதையே நான் செய்கிறேன். நான் கடவுளை பார்த்தது கிடையாது. நானும் அனைவர் போலவும் கடவுளை வழிபட்டே வருகிறேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மோடியின் இந்த கருத்து நாடு முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உட்பட பலர் விமர்சித்திருந்தனர். இந்த நிலையில்தான் RSS தலைவர் மோகன் பகவத்தும் மோடியை மறைமுகமாக தாக்கியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் பிஷ்ணுபூரில் நடைபெற்ற நிகழ்வில் பேசியுள்ள அவர், மனிதனின் ஆசைக்கு எல்லையே இல்லை, அவர்கள் முடிவே இல்லாமல் முன்னேறிக் கொண்டே போகிறார்கள். மனிதர்கள் சூப்பர்மேனாக விரும்புகிறார்கள், ஆனால் அவர்கள் அங்குடன் நிற்பதில்லை. அதன் பிறகு அவர்கள் தேவதூதனாக விரும்புகிறார்கள், பிறகு பகவானாக விரும்புகிறார்கள். ஆனால் பகவானோ தன்னை ஒரு விஸ்வரூபம் என்று கூறுகிறார். விஸ்வரூபத்திற்கு மேல் அதைவிட பெரியது ஏதேனும் உள்ளதா இல்லையா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் மனிதர்களின் முன்னேற்றத்திற்கு ஒரு முடிவே இல்லை. நாம் எப்போதுமே இதைவிட கூடுதலாக எதை அடைய முடியும் என்பதை தான் யோசிக்க வேண்டும். RSS காரியகர்த்தாக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அதிகப்படியான இலக்கை அடைய முயற்சிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிலர் தங்களை கடவுளாக நினைத்துக் கொள்வதாக உதாரணம் காட்டி mohan bhagwat பேசியுள்ளது மோடியை தான் என சமூக வலைதளங்களில் காரசாரமான விவாதம் நடைபெற்று வருகிறது.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.